Welcome to government job career channel. இப்போ வந்து எது பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு மாவட்ட வாரியாக வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சி மன்ற அலுவலகத்தில், அதாவது பஞ்சாயத்து ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுத்து தேர்வெல்லாம் எதுவுமே கிடையாது. டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக தான் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. அண்டு மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அண்ட் எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோடு நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமும் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட தமிழ்நாடு அரசு மாவட்ட வாரியாக வந்திருக்கக்கூடிய பஞ்சாயத்து ஆஃபீஸ் ஜாபோட ஆஃபீஸர் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணால் போதும், டேரெக்டாக அதோடைய அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்திலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஆஃபீஸ் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்காகவும் அல்லது பிளாங்க் ரீசோர்ஸ் சென்டருக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து ஆஃபீஸிலேருந்து வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது அஞ்சு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதாவது இந்த மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். வியூஸ்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விளம்பர அறிவிப்பு அப்படின்றத நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் உள்ள two thousand twenty five and twenty சிக்ஸ்க்கான சீரமைப்பு சீரமைக்கப்பட்ட இந்த கிராம ஆய்வகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வேலை வந்து காலியாக இருக்குது. இந்த இப்போ காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டு பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விண்ணப்பங்களை வந்து வரவேற்கப்படுகின்றன. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்னென்ன ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சி, அதாவது ஊராட்சிகளுக்கான மாவட்ட வள மைய அலுவலருக்காக ஒரு வேக்கன்சிஸ் வந்து காலியாக இருக்குது. இதில் வந்து எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த பொசிஷனுக்கு வந்து எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எம்எஸ்டபிள்யூஓ அல்லது எம்பிஏஓ நீங்கள் முடிச்சிருந்தாவே போதும், நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் கணினி உதவியாளரை பொறுத்த வரைக்கும் ஒரு ப காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. அண்ட் இளநிலை பட்ட சாரி ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே நீங்கள் போதுமானது. அண்டு குறைந்தபட்சம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ இயர்ஸ் ஆகுது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அண்டு வட்டார வள மைய பயிற்சி நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்து காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பயிற்சி பெற்ற அல்லது பயின்றரோ அல்லது பிற அரசு திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆண்டுகள் பணியாற்றியவரோ இருக்க வேண்டும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த ஜாபுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்டு இந்த ஜாபுக்கு வந்து எத்தனை வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு தற்காலிகமாக தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணியிடங்களை நிரப்ப போ நிரப்ப போவதாக இவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. அண்டு இந்த வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிறதுக்கு வந்து சான்சஸ் நிறையவே இருக்குது. ஏன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸும் அல்லது உங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் பார்த்து தான் உங்களுக்கு வந்து இந்த பதவியை வந்து ரீப்ளேஸ் பண்ணணுமா இல்லையா அப்படின்றத இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணுவாங்க. அண்டு ஊராட்சியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதாவது பஞ்சாயத்து ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த உங்கள் சொந்த மாவட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எம்பிஏ படித்த நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை தரப்படும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து வெறும் டிகிரி படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவட்ட ஊராட்சி அலுவலக தென்காசியில் வந்து உங்களுக்கு வேலை இருக்கும். And assistant cum data entry ஆப்ரேட்டருக்காக ஒரு வேக்கன்சி வந்து சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா அலுவலகத்தில் தான் உங்களுக்கு தென்காசி அலுவலகத்தில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். அண்டு மற்ற பத்து வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க ட்ரைனருக்காக. இதில் வந்து பார்த்திங்கன்னா வட்டாரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான ஊர் வந்து இருக்கும். அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்கள் சொந்த அதாவது சொந்த ஊரில் கூட உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் விண்ணப்பம் செய்யும் முறை இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஆஃப்லைன் மூலியமாகவோ அல்லது நேரடி நேரடியாகவோ வந்து விண்ணப்பிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் நீங்கள் விண்ணப்பிச்சிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவியோட லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக அதோடைய கூகுள் அதாவது கூகுள் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகிரும், சரிங்களா? நீங்கள் அதில் வந்து ஒன்ஸ் அவங்க கேட்டுக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணாலே போதுமானது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே வந்து குவாலிஃபைடாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான கால் பண்ணுவோம் கால் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து லெட்டர் வந்து அனுப்புவோம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் ஸ்டார் இருக்கிறத மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மஸ்ட்டாக வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணி ஆகணும். ஸ்டார் இல்லாத வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அண்டு உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் மஸ்ட்டை வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்ற இது வந்து கிடையாது, சரிங்களா? உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலேருந்து உங்களுடைய எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. யூஜி பிஜி அதாவது எம்பிஏ இந்த மாதிரி படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து முன்னுரிமை தரப்படும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்து எந்த குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் நீங்கள் வந்து படிக்கலாம். ஆனால் உங்களுடைய பாசிங் இயர் என்ன, உங்களுடைய அதாவது டிகிரியில் வந்து என்ன சப்ஜெக்ட் வந்து படிச்சிருக்கீங்க, சிலர் வந்து சயின்ஸ் படிச்சிருப்பாங்க, ஹிஸ்ட்ரி படிச்சிருப்பாங்க, அந்த மாதிரி வந்து கொடுத்துக்கலாம். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு வருஷத்துக்கு உள்ளே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் பிலோ த்ரீ இயர்ஸ் வந்து கொடுங்க. அப்படி இல்லைன்னா மூணு வருஷத்துக்கு மேலே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து கொடுத்துக்கோங்க, சரிங்களா? அதர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டி அதாவது டிடிபி அதாவது இந்த சர்டிஃபிகேட் வந்து உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்றதே கேட்டிருக்காங்க. இருக்குன்னா இருக்குன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுத்து ஸ்கிப் வந்து பண்ணிக்கோங்க. அண்டு அந்த இருக்குது அப்படின்றத நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அந்த ஃபார்மட், அந்த பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் வந்து அப்லோடு வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே நீங்கள் வந்து எல்லாமே ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டு சப்மிட்டுன்னு கொடுத்தாவே போதும், சப்மிட் ஆகும். சப்மிட் ஆனதுக்கு வித்தின் டென் டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து உங்களுக்கு கான்டாக்ட் வந்து பண்ணுவாங்க. அதாவது செலக்ட் ஆன பர்சனுக்கு மட்டும்தான் அவங்க வந்து கான்டாக்ட் வந்து பண்ணுவோம் அப்படின்றதையும் நோட்டிஃபிகேஷன் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதையும் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. அண்டு இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தென்காசியில் வந்து நிறைய விதமான பதவிகள் வந்து இருக்குது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கோ அல்லது ஆறு மாதத்துக்கோ ஒரு தடவை தான் இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. So guys, thank you.